வணக்கம் தலைமைகளே, ஒரு பெருமை மகிழ்ச்சியான செய்தி. இந்த அக்டோபர் நாலாம் தேதி இந்திய இராணுவத்தின் ஆராய்ச்சி நிலையம், ஆராய்ச்சி ஆராய்ச்சி கூடம் என்று சொல்லலாம், அது வந்து சென்னை ஐஐடிக்குள்ள திற திறக்கப்பட்டிருக்குது. சென்னை ஐஐடிக்குள்ள இந்தியன் ஆர்மி ரிசர்ச் செல்பாங்க, ஐஏஆர்சிம்பாங்க. அந்த அந்த கல்விக்கூடம் அல்லது ஆராய்ச்சி கூடம் சென்னை ஐஐடியில் நாலாம் தேதி திறந்து திறந்து வைக்கப்பட்டு பட்டிருக்கிறது. இதற்கு பெயர் வந்து அக்னிசோத் அப்படிம்பாங்க, தீயை கண்டறிதல்னு சொல்லி இதுக்கு அர்த்தம் வரும். திறந்து வைத்தவர் வந்து இந்திய இராணுவத்தின் தளபதி, அதாவது தரைப்படையின் தளபதி ஜெனரல் உபேந்திரா திவேதி தான் திறந்து வச்சார். இது முக்கியமான நோக்கம். இந்த சென்னை ஐஐடிக்குள்ள அது வந்து திற திறப்புது. இதை போன்ற கல்வி நிலையங்களுக்குள்ள மிகப்பெரிய பிரிமியர் நிலையங்கள் உள்ள இராணுவம் தனது ஆராய்ச்சி கூடத்தை திறப்பது வந்து மிக முக்கியமான காரணம் பின்னணியில் இருக்கு. அதாவது கல்வி திறனை போர்க்கள கண்டுபிடிப்பாக மாற்ற வேண்டும். அதாவது கல்வி திறன், கல்வி கண்டுபிடிப்புகளை போர்க்கள ஆயுதங்களாக மாற்ற வேண்டும் தான் இதுக்கு பின்னணியில் உள்ள அர்த்தம். இது இன்னொரு வகையிலும் சொல்லலாம், ஆய்வக கண்டுபிடிப்புகளை இந்திய இராணுவத்தின் ஆயுதங்களாக மாற்ற வேண்டும். ஒரு ஆய்வகத்தில் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ சென்னை ஐடி ஐஐடியில் வந்து ஆர்டிலரி ஷெல் கைடடை கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஷெல் வந்து வழிநடத்தக்கூடியது, மிக வேகமாக தூரம் போகக்கூடியதை கண்டுபிடிச்சாங்க. அது அங்கே கண்டுபிடிக்கப்பட்டது, ஆய்வக கண்டுபிடிப்பு. அதை இராணுவ ஆயுதமாக பெருமளவில் மாற்ற வேண்டும். அப்போ வந்து அந்தந்த அந்த மிக பிரிமியர் கல்வி நிலையங்கள் நிலையங்கள் உள்ள வந்து இந்த இந்திய இராணுவத்தின் ஆராய்ச்சி கூடம் இருப்பது மிக முக்கிய காலத்தின் கட்டாயம். நம்ம ஆர்மியோட தளபதி வந்து ஒரு ஐந்து வகை ஒரு குறிக்கோளை வந்து இப்போ இந்திய இராணுவத்தில் புகுத்திட்டு இருக்காரு. ஐந்து வகை உருமாற்றம்னு சொல்லலாம். முதல் வந்து தொழில்நுட்பத்தை உள்வாங்குதல், அதை உள்ள புகுத்துதல். புதிய வகை தொழில்நுட்பத்தை நம்ம கற்றுக்கொண்டு உள்ள செலுத்தணும் இராணுவத்துக்குள்ள. அது அவர் ஒன்று சொல்றது. கட்டமைப்பை மாற்றுதல், எப்பவும் போல இந்த பழைய போன்ற கட்டமைப்புலாம் இல்லாமல் புதிய வகை கட்டமைப்பை மாற்றுதல், மனித வள மேம்பாட்டை இன்னும் முன்னுக்கு கொண்டு வருதல். இதை போல ஒரு ஐந்து உருமாற்றத்தை சொல்லியிருந்தார். அதற்கு இந்த தொழில்நுட்பத்தை உள்வாங்குதல், புகுத்துதலுக்கு இந்த சென்னை ஐஐடிக்குள்ள ஆய்வகம் உருவ திறப்பது, இந்திய இராணுவம் திறப்பது முக்கியமான ஒன்று. இப்போ இந்த போர்க்களம் எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக நாடுகளை விட்டெல்லாம் பயங்கரவாதிகள் சிந்தனைகளே வேறு லெவலில் வேற வகையில் அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. பயங்கரவாதிகளுக்கு வேற வேலையே இல்லை, உட்கார்ந்து உட்கார்ந்து சிந்தித்து புதிய வகை போர் முறைகள், சிந்தனைகளை அவங்க புகுத்துறாங்க. அது இராணுவமே திணற மாதிரி இருக்கு. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ இஸ்ரேல் இராணுவம் உலகத்திலேயே வலிமையான இராணுவம், உலகத்திலேயே ஒன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய உளவுத்துறை மொசாத்தை வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க மக்களை கடத்திட்டு போயிட்டாங்க. சாதாரண ஹமாஸ் பயங்கரவாத பேடிகள்.
கை கெட்டும் தூரத்தில் தான் காசா இருக்குது. அந்த மக்கள் இந்த ஐம்பது பேர் அங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்போது இவர்களுடைய நுண்ணறிவை தாண்டி அவர்களுடைய நுண்ணறிவு திட்டம் செயல்படும் தான் அர்த்தம். இதை நம்ம ஏற்றுக்கொண்டே ஆகணும். இது இஸ்ரேலை ஏற்றுக்குவாங்க. எல்லா வகை தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி பார்க்குறாங்க. இஸ்ரேல் உளவுத்துறை அங்கே வேலை செய்கிறாங்க, அமெரிக்கா உளவுத்துறை அங்கே வேலை செய்கிறாங்க, இங்கிலாந்து உளவுத்துறை அங்கே வேலை செய்கிறாங்க, பிரான்ஸ் உளவுத்துறை அங்கே வேலை செய்கிறாங்க. இந்த பணைய கைதிகளை கண்டுபிடிச்சிட மாட்டோமான்னு சொல்லி கை கெட்டும் தூரத்துலாம் வச்சிருக்கான். என்னமோ பண்ணுறான் தெரியுது அவனுக்கு. ஆனால் எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்கள், சேட்டிலைட்டு, மனித உளவு அமைப்புகள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி பார்த்தாங்க. இப்பொழுது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஹமாஸே வெளிவிட்டால் தான் இந்த பணைய கைதிகள் வெளியே வராங்க. மாறாக இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியல. இதில் புரிஞ்சிருக்கும். இந்த நுண்ணறிவை தாண்டி அந்த நுண்ணறிவை செயல்படுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை விட மிக முக்கியமான சொல்லுவாங்க, இந்த அமெரிக்காவுடைய இரட்டை கோபுரம் இடிந்து விழ தரைமட்டமானது. தரைமட்டமான நிகழ்வு மிகப்பெரிய பயங்கரவாதி நு பயங்கரவாதிகள் நுண்ணறிவை காட்டும். இந்த பின் பின் லாடனுடைய நுண்ணறிவை காட்டும். இது எப்படின்னா, இந்த இரட்டை கோபுரம் கட்டும்போது விமானம் அன்றைய நிலைமைக்கு மிகப்பெரிய பயணிகள் விமானம் போயிங்கில் இருந்தது. அது வந்து மோதிட்டா எதிர்த்து நிற்கணும்னு சொல்லி தான் அதை கட்டினாங்க. அதாவது பயங்கரவாதிகள் கடத்துவாங்க, கொண்டு வந்து மோதுவாங்கலாம் அவங்க எண்ணலை அமெரிக்கா. மாறாக ஒரு விபத்து, ஒரு போயிங் பறந்து வந்து தெரியாமல் வந்து இது வானளவே கட்டணும்னு சொல்லுவாங்க, ஸ்கைகிராப் அப்படிம்பாங்க, வந்து மோதிட்டா எதிர்த்து நிற்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து கட்டப்பட்ட கட்டணம் தான் அந்த இரட்டை கோபுரம். எந்த பெரிய விமானம் வந்து மோதினாலும் அது எதிர்த்து நிற்கும், அதோட கட்டமைப்பு அப்படி. அதே போல் தீ வந்து பத்திக்கிச்சு, தீ பிடிச்சிருச்சு, பயங்கரமாக தீ எரிஞ்சாலுமே எதிர்த்து நிற்கும் அளவில் கட்டப்பட்ட கட்டடம் தான் அந்த கட்டடம். அதாவது ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்தாலும் அதை தாங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமையாக கட்டினாங்க அந்த கட்டடத்தை. அப்புறம் எப்படி இடிஞ்சு விழுந்துச்சு? விமானம் வந்து மோது மோதுனாலும் ஒன்றாகாது, தீ பிடிச்சாலும் ஒன்றாகாது, கட்டினது அப்படிதான். ஆனால் அதே பின்லாடன் ஒரு விமானத்தை வச்சு தானே மோதி விழுக்காட்டினான். ரெண்டையுமே இரண்டு விமானத்தால் விழுக்காட்டினான். எப்படி? அதுக்கு பின்னால் இருந்த தொழில்நுட்பம் என்னன்னா, இவர்களை தாண்டி பின்லாடன் சிந்திச்சது. இவங்க வந்து விமானம் மோதுன்னு தான் கணக்கு போட்டாங்களே ஒழிய, அந்த விமானத்துக்குள்ள தொண்ணூறு ஆயிரம் கிலோ உயர் நிலையில் உள்ள உயர்தரமான எரிபொருள் இருக்கும், அது தீப்பிடிச்சு எரியுங்கிறத இவங்க மறந்துட்டாங்க. அது கணக்கு போட மறந்துட்டாங்க. பின்லாடன் தெ இதை தெரிஞ்சு எப்போ வந்து விமானத்தில் வந்து எரிபொருள் நிரப்பி தருவாங்களோ அந்த சமயம் பார்த்து அந்த விமானத்தை கடத்தி மோத வச்சான். கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் லிட்டர் எரிபொருளோட உயர் தரமான எரி எரிபொருளோட அந்த விமானம் மோதிச்சு.
அது ஒன்று. அந்த எரிபொருள் எரியும் போது கொழுந்து மிகப்பெரிய அளவுக்கு அதிகமான வெப்பாற்றல் உருவாகும். அங்கிருக்கும் பொருட்கள் கூட சேர்ந்து எரிஞ்சது. அதை விட அந்த விமானம் வந்து அலுமினியத்தால் செய்யப்பட்டது. அந்த அலுமினியம் அலுமினியமும் சேர்ந்து உருகி எரியும் போது இவர்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெப்பம் உள்ள உருவாயிடுச்சு. இவங்க வந்து கட்டும்போது பொறியியல் வல்லுநர்கள், ஏகப்பட்ட பொறியியல் வல்லுநர்கள் டிசைன் பண்ணது அந்த ட்வின் டவரை எழுநூத்தி ஐம்பது அல்லது எட்நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரைக்குமே தீ எரியும் போது வெப்பம் ஏற்பட்டாலும் அது தாங்கும். ஆயிரத்தி ஐநூறு டிகிரிக்கு மேலே போகும்போது உருகும். அந்த அளவுக்கு எங்க எப்பவுமே வெப்பம் ஏற்படாதுன்னு இவங்க ஒரு தப்பாக கணக்கு போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த விமானம் மோதி அந்த எரிபொருள் அந்த அலுமினியம் உள்ள இருக்க பொருளை சேர்ந்து எரியும் போது நானூற்றி இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரும்போதே அந்த எஃகு பாகங்கள் அந்த ட்வின் டவர் இரட்டை கோபுரத்தில் உள்ள அதில் தான் அந்த இரும்புகளில் தான் அந்த கட்டடமே நின்றுச்சு. அஸ்திவாரத்துல அந்த பில்லர் தான் வரும். நானூற்றி இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்லேயே அந்த இரும்பின் உறுதித்தன்மை குறைய ஆரம்பிச்சது. அதே சமயம் அறுநூ அறுநூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் தாண்டும் போது அந்த இரும்பின் உறுதித்தன்மை பாதியாக போயிடுச்சு, பாதி போயிடுச்சு போயிடுச்சு. ஆனால் இந்த தொண்ணூறாயிரம் லிட்டர் அலுமினியம்லாம் சேர்ந்து எரியும் போது ஆயிரம் டிகிரி செல்சியஸை தாண்டி அங்கே உள்ள வெப்பம் உருவாச்சு. அந்த இரும்புகள் சுத்தமாகவே கரைஞ்சு போய் இரும்பு போன பிறகு அதை பிடித்து நிற்பதற்கு, அந்த கட்டடத்தை பிடித்து நிற்பதற்கு நிற்பதற்கு இரும்பு இல்லாதனால அந்த ஒரு கட்டடம் இடிஞ்சனால அதோட எடை அதுக்கடுத்த கட்டடத்துக்கு வந்துச்சு. அதுக்கடுத்து அந்த எடையும் சேர்ந்து அதுக்கடுத்து வந்து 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 அந்த மொத்தமாக அவ்வளோ பெரிய உயரமான கட்டடம் தரை மட்டம் ஆயிடுச்சு. இது யாருமே எதிர்பார்க்கல. விமானம் மோதுனா ஒன்றாகாது, தீப்பிடிச்சா ஒன்றாகாதுன்னு சொல்லி பல பொறியியல் வல்லுநர்கள் பார்த்து பார்த்து செஞ்ச கட்டடம். ஆனால் இந்த பின்லாடனுடைய அறிவின் முன்னால் நிற்கலை. இது பின்லாடன் தெரிஞ்சதான் செஞ்சது. எப்போ எரிபொருளை ஃபுல்லாக நிரப்பி தருவாங்க அந்த டைம் பார்த்தா அந்த விமானங்கள்லாம் கடத்தப்பட்டுச்சு. அதெல்லாம் தெரிஞ்சே செஞ்சான். எப்படி இதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா, பின்லாடனுடைய குடும்பம் வந்து கட்டிடம் கட்டும் குடும்பம், இன்ஜினியர்கள் அவங்க குடும்பத்தில் எல்லாமே வசதி படைத்தவர்கள். அந்த பின்னணியில் அந்த வேலை பின்னணியிலிருந்து வந்தவன் தான் பின்லாடன். அதனால் மிக சரியாக திட்டமிட்டு முடியாது என்று நினைச்ச காரியத்தை செஞ்சுட்டான். அதை என்ன சொல்ல வர அப்படின்னா, இந்த பயங்கரவாதிகள் இன்னைக்கு மிகப்பெரிய நுண்ணறிவோட செயல்படுறாங்க. அவனுக்கு சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கனால இந்த திட்டம் தீட்டும் போது ஒரு மிக அருமையாக திட்டம் தீட்டுறாங்க. இஸ்ரேலே திணறுது, அமெரிக்கால முடியாம போச்சு. ஆதலால் வந்து இன்னும் பழைய வகை போர் முறையை, இராணுவ போர் முறையை சார்ந்திராமல் நம்ம தரைப்படை தலைவர் சொல்றது மிக சரியானது. இந்த ஆய்வக கண்டுபிடிப்புகள், ஆய்வக நுண்ணறிவுகள், மாணவர்களுடைய நுண்ணறிவுகள் எல்லாமே இராணுவத்துக்குள்ள புகுத்தணும், இராணுவ ஆயுதமாக புகுத்தணும். அப்பதான் இந்த போர் முறை, நாளை போர் முறையும் வேற மாதிரி இருக்குது, இந்த பயங்கரவாதிகள் சிந்தனையும் வேற மாதிரி இருக்கும்போது இந்திய இராணுவமும் இந்த ஆராய்ச்சி கல்வி நிறுவனங்களும் சென்னை ஐஐடி மட்டுமல்ல, அவங்க இந்தியா பூரா வச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு புதிய நுண்ணறிவை, அறிவை இந்திய இராணுவத்துக்கு கொடுக்கணும், இந்திய ஆயுதங்களுக்கு கொடுக்கணும். மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சென்னை ஐஐடிக்கு. தொடர்ச்சியாக அவங்க வந்து இராணுவத்துக்காக கண்டுபிடிப்பு கொடுத்துட்ருக்காங்க. வருங்காலங்களிலும் மிகச்சிறந்த தலை சிறந்த கண்டுபிடி கண்டுபிடிப்புகளை கொடுத்து எந்த நாடுமே நம்மோடு மோதுவதற்கு பயம் ஏற்படுத்தும் விதமாக எந்த பயங்கரவாத குழுவுமே நமக்கு எதிராக எந்த திட்டம் திட்டம் தீட்டினாலுமே அது தவிடு பொடி செய்யும்படியாக நுண்ணறிவை இந்திய இராணுவத்துக்குள்ள இராணுவ ஆயுதத்துக்குள்ள புகுத்தணும். நன்றிகள்.